ஐயா
அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலை அம்மனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, கற்பக பிள்ளையாருக்கு, அருணகிரிநாதருக்கு, இடைக்காடு சித்தருக்கு, அன்னபூர்ணி தாயாருக்கு. ஓம் நம சிவாய.
சிவனே போற்றி.
ம்
ஐயா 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 அதான் தவறு ஐயா, அதான் தவறு. லைன்ல கொடுங்க ஐயா. ஐயா இங்க பாருங்க ஐயா, பின்னால் நிக்கிறாங்க பாருங்க. நின்னவங்க மட்டும் கொடுங்க, அதுக்கு பின்னால நிக்கிறவங்க கொடுக்க கூடாது ஐயா. இங்க பாருங்க ஐயா, லைன்ல நிக்கிறாங்க ஐயா, லைன்ல நிக்கிறாங்க பொண்ணுங்க ஐயா. அவங்களுக்கு ஒண்ணு கொடுத்தா இவங்களுக்கு ஒண்ணு கொடுங்க ஐயா.
இல்ல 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 சாமி
இவங்களுக்கு ஒண்ணு கொடுங்க, அவங்களுக்கு அவங்களுக்கு ஒண்ணு கொடுங்க, அவங்களுக்கு ஒண்ணு பாருங்க, அவங்களுக்கு ஒண்ணு கொடுங்க, அவங்களுக்கு கொடுங்க
சாமியார் கொடுத்துருங்க. அண்ணா ஃபஸ்ட்டு அவங்களுக்கா கொடுக்க சொல்லிருக்கேன்.
சாமி இறங்கி
ஐயா.
ஐயா.
ஐயா லைன்ல
அந்த சைடு வாங்க, பின்னாடி வந்து நின்னுட்டு பாருங்க. ஓ, அங்க ரோட்டு
இரு அண்ணன் கொடுத்துருப்பேன்.
இல்ல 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 அப்படியே வச்சிரு வச்சிரு அப்படியே விளாண்டு போய் வச்சிரு. இங்க வைக்காத, இங்க வைக்காத, அப்படி வச்சிரு.
நான் அவர் கொடுத்துருப்பேன்.
தாயே அங்க போயிட்டு தாயே, லைன்ல அவ்வளவு சொல்லியாச்சு தாயே.
ஏன் அப்படிலாம் இல்லை ஐயா, ஏன் நீ அது மாதிரி பேசுற?
அம்மா அம்மா தாயே, அம்மா லேடிஸ்லாம் இருக்காங்க பாருங்க, கொடுத்துருங்க
தோசை இருக்கு, தோசை போட்டலாம். இல்ல, அங்க போய் நின்னாதான். அங்க போகணுமா?
ரெயினா எங்க வந்துக்கிற நீ?
தாயே.
போலாமா?
பயப்படக்கூடாது
நாங்க தான் லைனா வந்தோம், நீ ஏன் தள்ளி வந்த?
பாய் விஜய்க்காக.
ஐயா. நான் வச்ச லைனு காலி, சாமியார் லைனு காலி ஆயிடுச்சு ஐயா. இங்க மாதிரி ஐயா இருக்கிறவங்க கூட ஐயா, இருக்கிறவங்க யாருக்கும் மனசு இல்லை.
நீ கீழே வைங்க, புது புது பழக்கம் பண்ணாதக்கா.
அப்பா அந்த கை நீ பொட்டு வைக்கிற அம்மா கொடு, பொட்டு வைக்கிற அம்மா போனாதான் மனசு சந்தோஷமா இருக்கும். போயிட்டு அம்மா தாயே, நான் வச்ச கணக்கு படி என் மனசு திருப்தி இல்லாம ஆயிட்டா சந்தோஷம் தான். நான் மனசு திருப்தி ஆயிட்டீங்களா
ம் என்ன நீ போனா.
ஐயா? மூணு பாரு, என் கணக்கு படி மூணு, சரியா? ரெண்டு.
இல்ல முடிஞ்சிச்சுமா.